கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வேத வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோனாவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தினுடைய பிற்பகுதி. நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையுள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். பாருங்க, இங்க யோனா கர்த்தரை குறித்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனா. ஒருத்தவங்க வாழ்க்கையில ஒரு தண்டனையோ ஒரு தீமையான காரியமோ நடக்க போகுது அப்படின்னா அதை வந்து கர்த்தரால ஏற்றுக்கொள்ள முடிவதில்லையாம். அவங்க தீமையை அனுபவிக்க போறாங்க அப்படின்றத கர்த்தருக்கு ஏற்றுக்கொள்ள முடியறதில்லை. நீங்க நிறைய சமயங்கள்ல கேட்கலாம், பூமியில எவ்வளோ தவறுகள் நடக்கிறது, ஆனா ஏன் கடவுள் அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த தவறுகளுக்கெல்லாம் அவங்களுக்கு பதிலடி செய்ய கர்த்தருக்கு ஒரு நிமிஷம் போதும். ஆனாலும் அவர் எப்படிப்பட்ட தேவனா இருக்கிறார் அப்படின்னா, தீங்கிற்கு மனஸ்தாபப்படுகிற தேவனா இருக்கிறார். அது நிமித்தம் தான் அவர் பொறுக்கிறார். அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், அவங்க திருந்துறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்னு சொல்லி அவர் பொறுத்திருக்கிறார். ஆனாலும் எல்லா தீமையும் எப்படி வேணா நடக்கட்டும், நான் அப்படியே அமைதியா இருப்பேன்னு சொல்லி தேவன் இருக்கிறது இல்லை. தவறு செய்கிறவங்க துணிகரமா அந்த தவறுகளை செய்யும் பொழுது அவர்கள் மேல தண்டனையை செலுத்தவும் தேவன் நீதியுள்ளவராக இருக்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஆனாலும் அந்த தீங்கை அவர்கள் மேல கொடுக்கும் பொழுது, தீ அதாவது அந்த தண்டனை நியாய தீர்ப்பு அவர்கள் மேல் செலுத்தப்படும் பொழுது ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும், தேவனுக்கு அதனால மனஸ்தாபம் உண்டாகிறது. அவர் வருத்தப்படுகிறார். அவர் மகிழ்ச்சியாய் அதை செய்யல, அவர் வருத்தத்தோடு தான் அதை செய்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இப்ப பாருங்க, இங்க யோனா இந்த நினிவேயின் ஜனங்கள் தேவன் உச்சரித்த அந்த தீமை அவங்க மேல வந்தே ஆகணும், அந்த சங்காரம் அந்த நியாய தீர்ப்பு அவங்க மேல வந்தே ஆகணும்னு சொல்லி அதை பார்ப்பதற்காக காத்திருக்கிறார். ஆனா எந்த தீங்கும் அந்த ஜனங்களுக்கு நடந்தது போல இல்லை. ஏன்? ஏன்னா அந்த ஜனங்க நாற்பது நாள் அளவும் தங்களை தாழ்த்தி மிருக ஜீவன்கள் முதற்கொண்டு ஒருத்தரும் தண்ணி கூட குடிக்காம ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. நாங்கள் செஞ்ச தப்புக்காக மனம் வருந்துகிறோம் அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி கொண்டிருக்கிறாங்க. இப்போ யோனாவுக்கு இதை பார்க்க எப்படி இருக்குன்னா விசனமா இருக்கு. அவர் அதை தான் சொல்றாரு, நீங்க மனஸ்தாபப்படுகிற தேவன்பா, நீங்க தீங்க வந்து அப்படி ஒருத்தவங்க வாழ்க்கையில ஈஸியா கொடுத்துட மாட்டீங்க, எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும், அதனால தான் நான் போக மாட்டேன்னு சொன்னேன், என்னை ஏன் கூட்டு வந்து இங்க தீர்க்கதரிசனம் சொல்ல வச்சீங்க, இப்போ ஏன் நீங்க எதையுமே செய்ய மாட்டீங்கன்ற மாதிரி யோனா கோவத்துல இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். நிறைய சமயங்கள்ல நம்ம வாழ்க்கையில கூட இது நடக்கும் பாருங்களேன். அதாவது சிலர் நம்ம வாழ்க்கையில நமக்கு ரொம்ப துரோகம் செய்திருப்பாங்க, நம்மளை ரொம்ப கண்ணீர் வர வச்சிருப்பாங்க, நம்மளை ரொம்ப மனமடிவாக்கியிருப்பாங்க. நமக்கு எப்படி இருக்கும்னா, என்ன நீ அழ வச்சிட்டல, என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய துரோகத்தை, இவ்வளோ பெரிய அநியாயத்தை எனக்கு செஞ்சிட்டல, பாரு கர்த்தர் உனக்கு என்ன செய்கிறாரு அப்படின்னு நம்ம காத்திருக்கும் பொழுது கர்த்தர் அப்படி எதுவுமே அவங்க வாழ்க்கையில செய்ய மாட்டார். மாறாக என்ன நடந்திருக்கும், நமக்கு செய்தது தப்புன்னு அவங்களும் புரிந்து அவங்க கர்த்தரிடத்துல ஒப்புரவாகி அவங்களும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறி இருப்பாங்க. சில சமயங்களில் நம்மால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடிகிறது இல்லை. ஏன் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அவங்க இவ்வளோ துரோகம் செய்து கூட அந்த துரோகம் செஞ்சு அவங்கள நீங்கள் எப்படி உங்கள் பிள்ளையாக மாற்றுனீங்க, இப்படி கோவப்படுகிறது உண்டு. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளணும், துன்மார்க்கனும் தன் துன்மார்க்கத்தை விட்டு திரும்பி நீதியை செய்தால் அவன் பிழைக்கவே பிழைப்பான்னு ஏன் கர்த்தர் சொல்லுகிறார்னா, அவருக்கு விருப்பம் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, ஒவ்வொருவரும் இந்த ரட்சிப்பின் மேன்மையை அடைய வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். எனவே நம்முடைய வாழ்க்கையில நம்மை கஷ்டப்படுத்துறவங்க, நமக்கு துரோகம் செய்கிறவங்க, நம்ம இல்லாமலே போகணும்னு சொல்லி காத்திருக்கிறவங்க எல்லாரை குறித்தும் நம்முடைய சிந்தை என்னவாக இருக்கணும் தெரியுங்களா? தேவனுடைய சிந்தை என்னவாக இருக்கிறதோ அதுவாகத்தான் இருக்க வேண்டும். தேவன் காத்திருக்கிறார், அந்த துன்மார்க்கனும் தன் துன்மார்க்கத்தை விட்டு திரும்புவானா அப்படின்னு சொல்லி. அதனால தான் உடனே அவர் நியாய தீர்ப்பு செலுத்தாம காத்திருக்கிறார். நம்ம புரிந்து கொள்ளணும், நம்ம தேவனுடைய சுபாவம் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற சுபாவம், நமக்கும் அதே சுபாவம் வேணும் பாருங்களேன். நாமும் தீங்குக்கு மனஸ்தாபப்படணும். இப்படி அந்த துன்மார்க்கமாக நடந்து கொள்ளுகிற மனிதர்கள் நிச்சயமாக சாகத்தான் வேணும்னு சொல்லி யோனாவை போல அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்கும் நான் பார்க்க போறேன்னு காத்திருக்க கூடாது. அது தேவனுடைய பார்வையில் தேவனுக்கு பிரியமாக இருக்காது. பாருங்க, யோனா அப்படி இருக்கும் பொழுது தேவன் யோனாவுக்கு லெசன் டீச் பண்றாரு. நல்ல வெயில் டைம்ல ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க பண்ணுகிறார். ஒரே நாள்ல அந்த ஆமணக்கு செடி ஓங்கி வளர்ந்து யோனாவுக்கு நிழல் தருகிறது. மறுநாள் ஒரு பூச்சியை கட்டளையிட்டார். ஒரே நாள்ல அந்த ஆமணக்கு செடி பட்டு போய் அங்கே நிழல் இல்லாம இருக்கும் பொழுது தேவன் வந்து அந்த அந்த உஷ்ணமான காற்றையும் அனுப்புகிறார். இப்போ யோனாவுக்கு வாழ்க்கை அப்படியே வறட்சியில செத்துடலாமான்ற அளவுக்கு மாறுகிறதை நீங்க பார்க்க முடியும். அப்போ தேவன் யோனாவுக்கு டீச் பண்றாரு, பாரு, ஒரு நாள்ல வளர்ந்து ஒரு நாள்ல இல்லாம போன ஆமணக்கு செடிக்காக இவ்வளோ பரிதபிக்கிறியே, நான் உண்டாக்குன இந்த ஜனங்க வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கிறாங்க, இவங்களுக்காக நான் பரிதபிக்க மாட்டேனா அப்படின்னு தேவன் யோனாவை பார்த்து ஒரு லெசன் டீச் பண்ணாரு. அதாவது நல்லா கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு ஆமணக்கு செடி ஒரு நாள்லயே ஓங்கி வளர்றதுன்றதும் ஒரு நாள்லயே பட்டு போகிறதுன்றதும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அப்படின்னா இதை தேவன் தான் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது யோனாவுக்கு புரியல பாருங்களேன். தேவன் நமக்கு எதையோ கற்றுக் கொடுக்க விரும்புகிறார், நம்ம மாறிடணும் அப்படின்ற எண்ணமே யோனாவுக்குள்ள வரல பாருங்க. நம்ம எதிரிகளுடைய உயிர் வேணும் அப்படின்னு நினச்சி நம்ம உக்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ள என்ன போயிடும் தெரியுங்களா? உணர்வு போயிடும், உணர்வற்றவங்களா மாறிடுவோம். பாருங்க, தேவனுடைய சுபாவம் நமக்குள்ள இல்லாமல் போயிடும், நம்ம தேவனுக்கே எதிராளிகளாக மாறிடுவோம். இந்த இடத்துல என்ன நடந்துச்சு? இந்த இடத்துல நினிவேயின் ஜனங்கள் தேவனோட ஒப்புரவாயிட்டாங்க, யோனா தேவனுக்கு எதிராக மாறிட்டார். இதே தானங்க அந்த இளையகுமாரன் சம்பவத்தில் நடக்குது. அண்ணா அப்பா எனக்கு எந்த ஃபேவருமே செய்யலை, தம்பி தப்பு செஞ்சுட்டு வந்திருக்கான், அவனை தண்டிப்பார்னு பார்த்தா அவனை ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்லி அந்த மூத்த சகோதரனால் தாங்கவே முடியல. அந்த அண்ணா ஒ ஒதுங்கி அப்பா கிட்ட வராமல் வீட்டை விட்டு வெளியே நிற்கிறார். ஆனால் இளைய சகோதரனை பாருங்க, செஞ்ச தப்புக்காக மனம் வருந்தி அப்பாவோடு இணைந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு. பாருங்க, நமக்கு அப்பாவை புரிஞ்சுக்க தெரியணும். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன். ஒருத்தவங்க கெட்டு நொந்து வந்து சாரி அப்படின்னு கேட்டால் அவரால் அவங்க செய்த தீமைகளை எல்லாம் நினைக்கிறத விட அவங்க மனம் திரும்புதலை தான் அவர் பெருசாக பார்ப்பார். அதே சுபாவம் நமக்கும் இருக்கணும். நம்ம யாருடைய தீமையையும் யார் வாழ்க்கையிலையும் இவங்களுக்கு ஒரு தீமை சம்பவித்தே ஆகணும் அப்படி இல்லாமல், ஆண்டவரே இவங்க தீமை செய்தாலும் பரவாயில்ல, எனக்கு துரோகம் செய்தாலும் பரவாயில்ல, நான் உங்களை போல இருக்க விரும்புகிறேன், இவங்களை மன்னிங்கன்னு கேட்குற சுபாவத்தை நம்ம வளர்த்து கொள்ளணும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் என்று இன்றைக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நாங்களும் உம்மை போல இந்த சுபாவத்தை வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை கொடுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி செய்தவங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.